DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருகப்பெருமானோட பல அனுபவங்களை நம்ம பார்க்குறோம். முருகப்பெருமான் தொடர்பான திருவிளையாடல்கள் பல நிகழ்ச்சிகளை பார்க்குறோம். ஒவ்வொரு திருத்தலத்திலும் இந்த முருகப்பெருமான் எப்படி குடிகொண்டிருக்கிறான் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இந்த முருகப்பெருமான் நம்ம இப்போ பார்க்கறது வேலுடையான் பட்டு என்கிற வில்லுடையான் பட்டு. என்ன காரணத்தினால வேலுடையான் பட்டு அப்படின்னா, இந்த முருகப்பெருமானது விக்கிரகம் எப்படி இருக்குன்னா, வேடுவர் கோலத்தில் சடாமுடியோடு முருகப்பெருமானுடைய விக்கிரகம் ஒரே கல்லினால் ஆனது. வேலும் வில்லும் அம்பும் வச்சுருக்கிற காரணத்தினால வில்லுடையான் பட்டுன்னு பார்த்தோம். இந்த ஊருக்கு முருகப்பெருமான் வந்த பிறகு தனது வேலை ஊன்றி ஒரு தீர்த்தம் ஏற்படுத்திய காரணத்தினால இதற்கு வேலுடையான் பட்டு அப்படிங்கிற பேர் உண்டு. இப்போ இதே விக்கிரகம் இந்த இடத்துல பூமியில கிடைச்ச காரணத்தினால அந்த சித்திர காடவன் மன்னனுக்கு உணர்த்தி இங்கே பிரதிஷ்டை ஆகியிருக்கார். இது ஆலயத்தினுடைய மூலவர். ஒரு ஆலயத்தில் மூலவர் எந்த அளவுக்கு பிரசித்தமோ அதே போல உற்சவரும் பிரசித்தம். ஏன்னா உற்சவர் தான் திருவிழா காணக்கூடியவர். இப்போ ஒரு கோவிலுக்கு இப்போ நம்ம விக்கிரகம் தயார் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு ஒரு கோவில் நீங்கள் கட்டுறீங்க புதுசாக. இந்த கோவிலில் ஒரு சிற்பம் தயார் பண்ணணும் அப்படின்னா ஒரு ஸ்தபதி கிட்ட தான் போகணும். ஆனால் பாருங்க, இந்த கோவிலில் இந்த விக்கிரகம் ஸ்தபதியினால் செய்யப்பட்டது அல்ல, கீழிருந்து கிடைச்சது. அப்போ உற்சவர் தயார் பண்ணணும் இல்லையா? அந்த உற்சவர் தயார் செய்கிற வேலையும் இந்த ஊரில் யாருக்குமே கொடுக்கலையா. இந்த உற்சவர் எப்படி இந்த ஆலயத்தில் கிடைச்சார்னா, இங்கே இருக்கிற மீனவர்கள் மீன் பிடிப்பதற்காக கடலுக்கு போய் வலை வீசின போது அந்த வலையில் ஒரு உற்சவர் விக்கிரகம் கிடைச்சது. அந்த உற்சவர் விக்கிரகத்தை தான் இன்றைக்கு ஆலயத்தில் வைத்திருக்கிறார்கள். இந்த கோவிலுடைய சிறப்பு பாருங்க. வேலுடையான் பட்டுல மூலவரும் கிடைச்சிருக்கார், உற்சவரும் கிடைச்சிருக்கார். இந்த ஊரில் இருக்கிற மக்கள் அத்தனை பேருமே இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, வேலுடையான் பட்டை சுற்றி இருக்கக்கூடிய பல கிராமங்களில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த முருகப்பெருமான் தான் குலதெய்வம். இவர் தான் எல்லாமே.
முருகப்பெருமான குலதெய்வமாக கொண்டவர்கள் இன்றைக்கு பல லட்சக்கணக்கான பேர். திருச்செந்தூர் முருகனை குலதெய்வமாக வச்சிருப்பாங்க, பழனி முருகன் குலதெய்வம், சுவாமிமலை முருகப்பெருமான் குலதெய்வம் நம்ம நிறைய பார்க்குறோம். ஒரு குலதெய்வம் அப்படின்னு சொல்கிற போது நமக்கு எவ்வளவு ஆனந்தம் தெரியுமா? நமது குலத்தையே காக்கக்கூடிய தெய்வம். ஒரு குலதெய்வங்கிறது சாதாரணம் அல்ல. வழி வழியாக வம்சம் வம்சமாக அந்த குலத்தை காத்து கொண்டிருக்கிற தெய்வம். ஒரு குடும்பத்தில் ஏதான ஒரு சோக நிகழ்வுகள் நடக்கிறது, ஏதோ ஒரு விஷயம் சரியாக அமையலை, தள்ளி தள்ளி போகிறது அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? நீங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்களா அப்படின்னு கேட்பாங்க. குலதெய்வ வழிபாடு உங்கள் குடும்பத்தில் இருக்கான்னு கேட்பாங்க. அந்த குலதெய்வத்தை வழிபடுகின்ற காரணத்தினால்தான் அந்த குடும்பத்தில் செழிப்பானது காணப்படும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த நெய்வேலி பக்கத்தில் இந்த வேலுடையன்பட்டு நம்ம பார்க்குறோமே, இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானது அருளால் சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை பேருமே செழிப்பாக காணப்படுகிறார்கள் அப்படின்னா அந்த குலதெய்வ வழிபாட்டை அவர்கள் எந்த ஒரு காலத்திலும் விடாமல் பின்பற்றி வருகிறார்கள் அப்படிங்கிறது தான் பிரதானமான காரணம். பொதுவாக ஒரு வில்லும் அம்பும் யார் வச்சிருக்க முடியும்? அர்ஜுனனை பார்க்குறோம், வில் விஜயன்னு பேர். ராமபிரானை பார்க்குறோம், வில் வச்சிருப்பார், அம்பு வச்சிருப்பார். முருகப்பெருமான் வில்லும் அம்பும் வச்சிருக்கார் அப்படின்னா இந்த ஒரு திருத்தலத்தில் மட்டும்தான் அப்படிப்பட்ட ஒரு கோலத்தில் நமக்கு தரிசனம் தருகிறார். ஒரு தெய்வம் எத்தனை திருக்கரங்களை கொண்டு தரிசனம் தர வேண்டும், எத்தனை திருமுகங்களை கொண்டு தரிசனம் தர வேண்டும், நம்ம தீர்மானிக்க முடியாது. முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா ஒரு முகம் இருக்கு, ரெண்டு முகம் இருக்கு, நாலு முகம் இருக்கு, ஆறு முகம் இருக்கு. பல திருத்தலங்களில் பல்வேறு கோலங்களில் முருகப்பெருமான் தரிசனம் தருகிறார். முருகன் எந்த திருக்கோலத்தில் தரிசனம் செய்தாலுமே, தரிசனம் கொடுத்தாலுமே நமக்கு எது ரொம்ப முக்கியம் அப்படின்னா இந்த முருகப்பெருமானது அருள், அதுதான் நமக்கு முக்கியம். அந்த முருகப்பெருமானை நம்ம மனசில் நினச்சி மனசில் வச்சு நம்ம வணங்க ஆரம்பித்தோம் அப்படின்னா நாம் என்னென்ன கேட்கிறோமோ என்னென்ன நினைக்கிறோமோ எல்லாவற்றையும் வழங்க வல்லவன் முருகப்பெருமான். இப்போ பழனியில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற மூலவர் பேர் தண்டாயுதபாணின்னு பேர். உடம்புல வெறும் கோவணத்தை மட்டுமே கட்டியவாறு காணப்படுகிறார். வெறும் கோவணம் மட்டும்தான். நமது உடைகள் அப்படிங்கிறதுக்கு நம்ம அதிக முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஒரு வின்டர் சீசனாக இப்படிலாம் ட்ரெஸ் பண்ணணும், ஒரு சம்மர் சீசனாக இப்படி பண்ணணும், ஒரு வெளியில் போகிறோமா, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோமா இப்படி பண்ணணும், நம்ம வரமுறை வச்சுருக்கோம். ஆனால் பாருங்கள், இந்த முருகப்பெருமான் சிம்பிளாக இருக்கார். வெறும் கோவணம், ஒரு தண்டாயுதம்.
திருப்பதியில் பார்த்தீங்க அப்படின்னா திருப்பதி பெருமாள் நீங்கள் அத்தனை பேருமே தரிசனம் பண்ணியிருப்பீங்க. திருப்பதி பெருமாள், அந்த பெருமாள் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரர் நம்ம அத்தனை பேருக்குமே தெரியும். இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்கார கடவுள் யார் அப்படின்னா திருமலை திருப்பதி வெங்கடேச பெருமான் தான். அவரோட பணக்காரர் யாரும் கிடையாது. ஒரு நாளைக்கு அந்த கோவிலுக்கு எத்தனை கோடிக்கணக்கான ரூபாய் வருவாய் வருகிறது நம்ம அத்தனை பேருமே அப்பப்போ பார்க்குறோம். இப்போ நம்ம பணக்காரராக இருக்கணும்னு வச்சுக்கோங்க, நம்மக்கிட்ட செல்வ வளம் ஜாஸ்தி இருக்குது, நிறைய சொத்து சுகம் இருக்குது அப்படின்னு நம்ம என்ன பண்ணுவோம்? அதை அனுபவிப்போம். ஒரு சுவிட்சர்லாந்து போகிறது, ஒரு சிங்கப்பூர் போகிறது, வேலை வேலைக்கு விதம் விதமாக சாப்பிட்றது, விதம் விதமான கார்கள் வச்சுட்டு நம்ம ஊரை சுற்றுறது, இதானே இப்படி தானே நடக்கிறது சொத்து சுகம் அதிகமாக இருந்தால். இப்போ வெங்கடாஜலபதியை பாருங்க, பழனி முருகனை பாருங்க, இவங்க ரெண்டு பேருக்கும் இல்லாத சொத்தா? வெங்கடாஜலபதி திளைக்கிறார் பணத்தில், பழனி முருகனும் அப்படி திளைக்கிறார். அங்க முருகன் கோவணத்தை மட்டுமே கட்டி கொண்டிருக்கிறான். திருப்பதி வெங்கடாஜலபதி என்ன சாப்பிட்றார் தெரியுமா? திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு தினமும் என்ன நிவேதனம் தெரியுமா? நம்மெல்லாம் நினைப்போம், சக்கரை பொங்கல் போகும், புளியஞ்சாதம் போகும், கேசரி போகும், விதம் விதமான அன்னங்கள் போகும் நம்ம நினைக்கலாம். ஆனால் அந்த கருவறை படிகளை தாண்டி, அதை குலசேகரப்படின்னு சொல்லுவோம். திருப்பதி போனவங்க எல்லாருக்குமே தெரியும், கருவறையில் ஒரு படி இருக்கும், அதுக்கப்புறம் பெருமாள் காணப்படுவார். அந்த படிக்கு பேர் குலசேகரப்படின்னு பேர். அந்த படியை தாண்டி உள்ளே போகிற ஒரே நிவேதனம் வெறும் தயிர் சாதம். வெறும் தயிர் சாதம். அந்த தயிர் சாதத்தை எதில் வச்சு கொண்டு போவாங்க? ஒரு பாத்திரம் வேணும் இல்லையா? ஒரு தங்க கிண்ணத்தில் கொண்டு போகலாம் இல்லையா? பெருமாளுக்கு இல்லாத காசா? கிடையாது. தங்க கிண்ணம் கிடையாது. அப்போ வெள்ளியா? வெள்ளியும் கிடையாது. ஒரு மண் சட்டி, ஒரு மண்ணாலான சட்டியில் அந்த தயிர் சாதத்தை வச்சு பெருமாளுக்கு கொண்டு போய் நிவேதனம் பண்ணுவாங்க. சரி, மண் சட்டியாவது நல்லா இருக்குமா? அது உடஞ்ச மண் சட்டியாக இருக்கணுமா? தினமும் ஒரு புது உடஞ்ச மண் சட்டியில் தயிர் சாதம் பெருமாளுக்கு நிவேதனமாகிறது திருப்பதியில். பழனியில் பாருங்க, வெறும் கோவணத்தை கட்டியிருக்கார். இதுலேருந்து கடவுள் நமக்கு என்ன சொல்ல வருகிறார்? ஒரு கோவில் கதையை படிக்கிறோம், தலபுராணம் படிக்கிறோம், அடியவர்களது நிகழ்வுகளை படிக்கிறோம். எதுக்காக படிக்கணும்? நம்ம அறிவை விருத்தி பண்ணிக்கிறதுக்கா? கிடையாது. நமது வாழ்க்கை நடைமுறைகள் எப்படி இருக்கணுங்கிற ஒரு படிப்பினையத்தான் தெய்வங்களும் மகான்களும் நமக்கு கொடுத்துருக்காங்க. உங்ககிட்ட எத்தனை செல்வம் இருந்தாலும், எத்தனை சொத்து சுகம் இருந்தாலும், நீ ரொம்ப சிம்பிளாக இருக்கணும், நீ எளிமையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தயிர் சாதத்தை சாப்பிட்டு காமிக்கிறார் திருப்பதி வெங்கடாஜலபதி.
உங்கள்கிட்ட எத்தனை வசதி இருந்தாலும் நீ சிம்பிளாரு அப்படிங்கிறதுக்காக கோவணத்தை கட்டிட்டு இருக்கார். யாரு? பழனியில் தண்டாயுதபாணி. இதைத்தான் நம்ம புரிஞ்சுக்கணும். வழிபாடுங்கிறது நமது வாழ்க்கை முறையோட தொடர்பு படுத்தி பார்க்க வேண்டும். முருகப்பெருமான் எத்தனையோ கோவில்கள் அருளினாலுமே, எத்தனையோ நிகழ்வுகளை நமக்கு உணர்த்தினாலுமே நாம் என்ன புரிஞ்சுக்கணும்? இந்த வாழ்க்கை என்பது ஒரே ஒரு முறை. வாழ்க்கை ஒரு முறை தான். இந்த பிறவி எனக்கு சொல்ல முடியுமா? அடுத்து நான் எப்படி பிறப்பேன் சொல்ல முடியுமா? அடுத்து எனக்கு பிறப்பு இருக்குமா? தெரியாது. இந்த பிறவில எளிமையாக வாழ்ந்து மற்றவர்களை மதித்து தான தர்மங்களை செய்து புண்ணியங்களை பெருக்கி இந்த பிறவியை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். இதுதான் கடவுள் நமக்கு கொடுக்கிறது. இந்த நிகழ்ச்சியில முருகப்பெருமான் கதைகள் எவ்வளவோ கேட்க போறோம், எவ்வளவோ தலபுராணங்கள் கேட்க போறோம். ஆனாலும் நமது வாழ்க்கை எப்படி நாம் அமைத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத இதிலிருந்து தொடர்பு படுத்தி எடுத்துக்கொள்வதுதான் நமக்கான வழிமுறை. பழனியிலேயே முருகப்பெருமானது அந்த கோவணம் சொன்ன பார்த்தீங்களா, கௌபீனம்னு பேர். காலையில் தரிசனத்துக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா முன்னாடியே சொல்லி வச்சிங்க அப்படின்னா அந்த கௌபீனத்தை உங்களுக்கு பிரசாதமாக கொடுப்பாங்க. எங்க பழனியில் முருகப்பெருமான் அணிந்திருக்கக்கூடிய கோவணம் அதை உங்களுக்கு பிரசாதமாக அப்படி மடித்து கொடுப்பாங்க. என்னடா அது ஒரு கோவணத்தை போய் பிரசாதம் அப்படி நினைக்கக்கூடாது. அந்த கோவணத்தை கொண்டு போய் பத்திரமா உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சிங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய சிந்தனைகள் ஒரு செல்வத்தின் மேல் போகாது, ஒரு வளத்தின் மேல் போகாது. நமது மனசு எப்பவும் எளிமையாக இருக்கணும்னா இந்த பிரசாதம் நமக்கு. பழனி முருகப்பெருமான் அந்த திருமேனி நமக்கு எப்படின்னு தெரியும். அந்த திருமேனி நவபாஷாணம் அப்படின்னு சொல்லுவோம். போகர்லாம் பார்க்க போகிறோம். போகர் ஸ்தாபித்த திருமேனி. அந்த திருமேனியில் நவபாஷாணத்தில் ஜலம் விடுவாங்க. அபிஷேகத்தின் போது நீர் விடுவார்கள். அந்த தண்ணீர் கொஞ்சம் நமக்கு கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நவபாஷாண திருமேனியில் பட்ட நீர் ஒரு துளி நாம் அருந்தினால் நமக்கு எந்த நோயும் வராது, எந்த பிணியும் நம்மை அண்டாது. அந்த முருகனுக்கு சாத்தின சந்தனம், இந்த முருகப்பெருமானுக்கு சந்தனம் சாத்துவாங்க முத நாள் ராத்திரி. முதல் நாள் ராத்திரி என்ன அது இந்த மணி இல்லையா, நவபாஷாண மணி இல்லையா, அதில் சூடு வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். அந்த விக்கிரகத்துலேருந்து சூடு வரும். அந்த சூடு குறையணுங்கிறதுக்காக முதல் நாள் ராத்திரி என்ன பண்ணுவாங்க, சந்தனத்தை காப்பு போட்டு சந்நிதி மூடிடுவாங்க. அடுத்த நாள் காலை அந்த கருவறை கதவுகள் திறந்த உடனே அந்த சந்தனத்தை களைஞ்சு அங்கே இருக்கிற பக்தர்களுக்கு ஒரு மிளகு சைஸில் கொடுப்பாங்க. அந்த சந்தனம் உட்கொண்டாலே நமக்கு எந்த விதமான பிணியும் அண்டாது.
ஒரு உடம்புல ஒரு நோய் அப்படின்னா ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம், அவர் 1008 டெஸ்ட் பண்ணுவார், பரிசோதனை பண்ணி பார்த்துட்டு நமக்கு ஒரு சீட்டில் எழுதி கொடுப்பார். கோவில் அப்படி இல்லை, முருகன்கிட்ட போய் நின்னாலே போகிறோம், முருகனுடைய அபிஷேக தீர்த்தத்தை நாம் உட்கொண்டாலே போகிறோம், அந்த முருகப்பெருமானுக்கு சாத்தின சந்தனம் நமக்கு கிடைச்சாலே போகிறோம். இவற்றையெல்லாம் எடுத்துக்கொண்டாலே நமக்கு இருக்கக்கூடிய நோய்கள் அகன்றுவிடும் அப்படிங்கிற அந்த சிந்தனை இருக்கு பார்த்தீங்களா, அந்த எண்ணம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த எண்ணம் நமக்கு எந்த விதமான நோயும் வராமல் பார்த்து கொள்ளும். அதுதான் முருகப்பெருமான்ட்ட நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன் ஒரு ஆலயத்தினுடைய அபிஷேகத்தை உட்கார்ந்து பார்க்குறோம்? அந்த அபிஷேகம் முடிஞ்ச உடனே அந்த தீர்த்தத்தை ஏன் எல்லோருக்கும் கொடுக்கிறார்கள், பிரசாதமாக கொடுக்கிறார்கள்னா அதுதான் மா மருந்து, அதுதான் மிகப்பெரிய மருந்து. நமக்கு இருக்கக்கூடிய பிணிகளை தீர்க்கக்கூடியது மருத்துவர்கள்னு இன்னைக்கு நம்ம நினைக்கிறோம், டாக்டர்ஸ்ன்னு நினைக்கிறோம். ஒரு 50 வருஷம், 100 வருஷம், 200 வருஷத்துக்கு முன்னாடி பாருங்க, இத்தனை மருத்துவர்கள் இருந்தார்களா? தெய்வங்கள் தான் கடவுளர்கள், தெய்வங்கள் தான் சகல பிணிகளையும் தீர்க்க வல்லவர்கள். அந்த நம்பிக்கை இன்றைக்கும் கொண்டு வாழக்கூடியவர்கள் பலரும் காணப்படுகிறார்கள். இன்னைக்கும் பலருக்கும் அந்த நம்பிக்கை இருக்கு. ஒரு நோய் அப்படின்னா ஒரு டாக்டர் கிட்ட போறதை விட ஒரு கடவுளின் சந்நிதிக்கு செல்பவர்கள் இன்றைக்கும் காணப்படுகிறார்கள். அந்த நம்பிக்கை தான் நமக்கு இருக்கணும். எந்த ஆலயத்து முருகனாக இருந்தாலும் சரி, அது பழனியாக இருந்தாலும், திருச்செந்தூராக இருந்தாலும், வேலுடையான் பட்டாக இருந்தாலும் சரி, நம்ம பார்க்கிறோம் இல்லையா அந்த அபிஷேக காட்சிகள், அந்த பிரசாதங்கள், அதுதான் நமக்கு கிடைக்கக்கூடிய மாமருந்து. நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.